ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ராகு கேது பெயர்ச்சி. ஆனால் கணிக்க முடியாத ராகு இந்த இடத்துல இருக்கிறாங்க, அவர் என்ன வேலை செய்ய போறாருன்னு தெரியலையே அப்படின்னு கணிக்க முடியாத ஒரு விஷயம் சப்ஜெக்ட் இருக்குன்னா அது அந்த ராகு கேது தான். ராகு கேது ஒன்பது ஆதித்யாதி நவகிரகங்களிலே மிக ஒரு வலிமையான கிரகம், பவர்ஃபுல் பிளானட்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா கேது தான் ஃபர்ஸ்ட். கேது தான் ரொம்ப பவர் அதிகம். ராகு கூட ஆசையை தூண்டி விட்டுடுவார், தர தரன்னு இழுத்து வந்து மேலே விட்டுடுவார், அப்புறம் அப்படியே மொத்தமாக தள்ளி விட்டுவார், அதில் பாதாளத்தை வந்து விழுந்துடணும். சாதாரணமாக ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருப்பாங்க, படிப்படியாக முன்னுக்கு வந்து முன்னுக்கு வந்து கிட்ட கடைசியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி இரநூறு கோடி லெவலில் ஒரு அப்புறம் ஃபண்டு டிமாண்ட்னு மொத்தமாக போய் மாட்டின்னு உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம எத்தனையோ அடையாளங்கள் சொல்ல முடியும். சினிமா துறையில் சொல்லலாம். சாதாரணமாக ஒருத்தர் இருப்பார், கட கட கடன்னு வளர்ந்து வந்திருப்பார், வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டார், தேவையில்லாத வம்பு வழக்கில் போய் மாட்டிப்பார். இந்த ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளினாலே குடும்ப பிரிவுகள், விரிசல்கள் ஏற்படுது. ஏன் எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சன்னியாசிகள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாகட்டும், ஒரு பெரிய தொழில் செய்யக்கூடியவங்க தொழில் அதிபர்களாகட்டும், அல்லது விவசாய பெருமக்களாகட்டும், சாகா சாதாரண சக மனிதர்களாகட்டும், குடும்ப வாழ்க்கையாகட்டும், நான் ஒன்றும் இல்லை சாமி, சாதாரணமாக ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டுருக்கேன், பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் வேலை செய்யக்கூடிய ஒருவனை அந்த இடத்துக்கே பாஞ்சு பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய முதலாளி ஆக்கி ஆக்கக்கூடிய திறமை, வல்லமை, சக்தி இந்த ராகு கேதுக்கு இருக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை நாலு மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்க ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ இம்பார்ட்டன்ட். மார்ச் இருபத்தொம்போது சனி பெயர்ச்சி, மே பதினொன்று குரு பெயர்ச்சி. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியை காட்டிலும் நாளைக்கு காலையில் என் கஷ்டம் தீரணும்னா அதுக்கு ராகு கேது தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அவங்க தான் டாக்டர், அவங்க தான் சாமி மருத்துவர். நினைச்ச மாத்திரத்தில் ஒரு மனிதனை உயர்த்தி கொண்டு வரக்கூடிய ஒரு பேர் ஆற்றல். நான் தான் நிறைய அடையாளங்கள் சொல்லியிருக்கேன். சினிமா துறையில் சொல்லியிருக்கிறேன், அரசியல் துறையில் சொல்லியிருக்கேன், அரசியல் நண்பர்கள் சொல்லியிருக்கிறேன், தொழில் துறையில் சொல்லியிருக்கிறேன். எல்லா உயர்வுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று நடைபெறுகிறது. அப்போ உங்கள் ராசிக்கு அந்த ராகு பகவான் எத்தனாவது பாவமாக அமைகிறார், உங்களுக்கு என்னெல்லாம் மாற்றம் நடக்கப் போகுது அப்படிங்கிற ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள். meena rasi அன்பர்களே, அற்புதமான கால நேரம்.
மீனராசியை பொறுத்த வரையிலும் ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு தன்மை கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக நாம் பார்க்குறோம். நிறைய மீனராசி என்பர்கள் தொழிலை தொடங்கிட்டு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நிறைய ஃபுட் இண்டஸ்ட்ரி, நான் டீ கடை வைக்கிறேன், ஹோட்டல் வைக்கிறேன், அல்லது டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன், ரெண்டு கார் வாங்குகிறேன், ட்ராவல்ஸ் ஆரம்பிக்கிறேன், அல்லது இன்னும் நிறைய சம்பந்தம் இல்லாத பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு, அதே போல் ஏஜென்சிஸ் வெளிநாடுலாம் அழைச்சிட்டு போகிறாங்க, சொல்கிறாங்க, செய்கிறாங்க, ஜாபு ஏஜென்சியாக வச்சு செய்யக்கூடியவர்கள் ஏஜென்சிஸ். அந்த தொழில் வியாபாரம்லாம் ஒரு காலத்தில் சிறப்பாக இருந்தது, நான் இப்போ அதை வேணாம், அதை முடிச்சுட்டு வெளியில் வந்துடலான்னு இருக்கேன். பரம்பரை பரம்பரையாக அந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாருமே கூட நான் சொன்ன அந்த சப்ஜெக்ட் இருக்குமே ஆனால் அந்த பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு வேறு புதுசாக அந்த இடத்துல வேறு ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணலாம். மீன ராசியில் இருந்த ராகுவால் உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள், மெயினாக வீண் விரயங்கள். அப்போ அப்படியெல்லாம் பார்க்கக்கூடிய மீன ராசி அன்பர்களே, கடந்த இரண்டு வருஷமாக இந்த ராகு உங்கள் ராசியில் இருந்த சமயத்தில் படாத பாடு, படாத கஷ்டங்கள். பொதுவாக மீன ராசின்னு சொல்லிட்டீங்கன்னா அப்போ மீன ராசி அன்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு அப்படி ஒரு சிறப்பு. ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்துலையும் கேது பகவான் ஆறாம் இடத்திலையும் அமைகிறார்கள். ஆறு பன்னெண்டா உட்கார்றாங்க. மீனராசியை பொறுத்தவரையிலும் ஆறு பன்னெண்டாக இந்த ராகு கேதுக்கள் அமைகிறார்கள். அப்போ நிச்சயமா மீனராசி அன்பர்களே, அசுப கிரகங்கள் மறைகின்ற போது அதுதான் உங்களுக்கு நிறைந்த பலனை கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் ஒரு அதிர்ஷ்டம், எனக்கு எந்த அதிர்ஷ்டமும் கிடையாது சாமி, எனக்கு எந்த ஒரு பாக்கியமும் இல்லை, இப்படியெல்லாம் புலம்புகின்ற மீனராசி அன்பர்களே, ஒரு சாதாரண நிலையில் ஒரு வாடகை வீட்டில் நீங்கள் இருந்தால் கூட சரிதான், ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளுக்கு கூலி வேலைக்கு போனால் கூட சரிதான், அல்லது ஒரு ஒரு உயர்ந்த பொசிஷனில் நல்ல ரேங்கில் இருந்தாலும் சரிதான், சினிமா துறையாக இருக்கலாம், அரசியல் துறையாக இருக்கலாம், அரசியலில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது சினிமா துறையில் கொடிகட்டி பறக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். இப்போ நீங்கள் ஒன்றும் வேலை இல்லாமல் இருக்கலாம், அரசியல் குடும்பங்களாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்த குடும்பங்கள், பிள்ளைகளை பற்றிய கவலைகள், எதிர்காலத்தை பற்றிய கவலைகள், குடும்ப பிரச்சனைகள், ஒரு நல்ல யோகமாக அதிர்ஷ்டமான பெயர்ச்சியாக இந்த ராகு கேது பெயர்ச்சி அமைகிறது மீனராசி அன்பர்களே. குறிப்பாக தொழில் உத்தியோகங்கள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும். வேலை மாற்றங்கள் ஏற்படும்.
நிறைய meena rasi அன்பர்களுக்கு வேலை மாற்றங்கள் ஏற்படும். வேலையில் சிறப்பானதாக இருக்கும். வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும். அதே போல் meena rasi அன்பர்களே, வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், கார்னர் பண்ணுறது, ஒரு இரிட்டேட் பண்ணுறது, இன்சல்ட் பண்ணுறது, ரெகக்னைஸ் பண்ணாமல் இருக்கிறது, அல்லது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறது, ஒரு டிப்ரெஷனாக இருக்கிறது. அப்போ ஜாப் ரிலேட்டடாக உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குமே, ஆனால் அந்த ஜாப் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் வந்து கிளியர் ஆகும். எனக்கு வேலை போயிடுச்சு சாமி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. meena rasi, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் வம்பு வழக்கில் பெரிய டேஞ்சரான ஒரு போலீஸ் கேஸு, நாட்டை விட்டே வெளியில் போக முடியாது, அந்த மாதிரியெல்லாம் ஒரு கடுமையான கால சூழ்நிலைகளில் ஏதேனும் சிக்கலில் போய் மாட்டி இருப்பீர்களே ஆனால் கவலை வேண்டாம் meena rasi என்பர்களே, அந்த மாதிரியான கஷ்டங்களிலிருந்து விடுபடுவதற்கான காலம் உண்டு. அதே போல தான் உடல் நிலை ஆரோக்கியம், மெயினாக பெண்கள் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குமே ஆனால் தொடர்ந்து ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்க சாமி, இங்கே வலிக்குது, அங்கே வலிக்குது, வயிறு பிரச்சனை இருக்குது, குடல் பிரச்சனை இருக்குது, இல்லைன்னா இந்த இடத்துல பின்னாடி வலிக்குது, ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம். ஆனால் இது எத்தனை டாக்டரை பார்த்தாலும் இது சரியாக மாட்டேங்குது. இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், நல்ல மருத்துவம் கிடைக்கும். அதே போல் ஆயுள் பாவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நிறைய பெண்கள் பார்க்குறோம் நாம், செஸ்ட்டு கேன்சர்ஸ், மார்பக விஷயங்கள், அல்லது உடல்நிலை ஆரோக்கியம், ஆயுள் பாவம் சம்பந்தப்பட்ட பயம் இருக்குமே ஆனால் அவை விலகும். தீர்க்கமான ஆயுள் கிடைக்கும், ஆயுள் அபிவிருத்தி வளர்ச்சி அடையும். அப்போ உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், குடும்பம் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது கணவன் மனைவியாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம், ரகசிய உறவுகளாக இருக்கலாம். அப்போ பிரிந்த உறவுகள், ஏன்னா ராகு வெளியில் போயிட்டாரு, பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு.
அதே போல் டிவோர்ஸ் கேஸ் நடக்கிறது, கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறது, வசியம் சம்பந்தப்பட்டது, செய்வினை கோளாறுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை கூட விலகி நன்மை ஏற்படும். ஸோ நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். meena rasi என்பர்களே, பொதுவாக இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சூப்பராக உள்ளது. உங்களுடைய குறைகள், உங்களுக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். ஸோ உங்களுடைய கேள்விகளை பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.